கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை பாதுகாத்து பலப்படுத்தி உயர்த்துவாராக. இந்த நாளிலே நாம் சற்று நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து நாம் ஜெபிப்போம். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்தில் நாலாவது வசனம், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. ஆண்டவரை பற்றி இந்த அற்புதமான தெய்வ வசனத்தின் மூலமாக அவர் இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்காமல் தூங்காமல் காக்கிறவர். காக்கிறது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நம்மெல்லாம் நிறைய இடங்களில் போய் பார்க்கும்போது ஒரு பெரிய கட்டிடத்திற்கு முன்பதாக ஒரு காவலாளி நிற்கிறதை நம்ம பார்க்கலாம். ஒரு பெரிய கம்பெனி அதனுடைய கேட்டுக்கு முன்பதாய் ஒரு காவலாளி இருக்கிறதை நம்ம பார்க்கலாம். வேதத்தில் கூட தேவாலயத்தை காக்கிற சேனைகளை பற்றி கூட நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தேசத்தின் பார்டரில் நம்முடைய தேசத்தின் எல்லை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அந்த எல்லைகளில் நம்முடைய தேசத்தை பாதுகாத்து கொள்ளுகிற பாதுகாப்பு படைகளை நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்காமல் தூங்காமல் கண் விழித்து அவர்களை பாதுகாத்து கொள்ளுகிறார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒரு சாட்சி சொன்னார். ஒரு நல்ல அருமையான ஒரு சாட்சி. அது என்ன சாட்சி அப்படின்னா, அவங்களுடைய சொந்த தோட்டத்தில் அவர் போய் ஒரு வரப்பில் உட்கார்ந்து எதையோ யோசித்து கொண்டே இருந்திருக்கிறார். ஆனால் அந்த வாய்க்கால் வழியாய் அப்படியே ஊர்ந்து வந்து கொண்டிருந்த ஒரு பெரிய நல்ல பாம்பு, அதற்கு ஏன் நல்ல பாம்பு என்று பெயர் வைத்தார்களோ தெரியல. ஆனால் அது கொட்டிச்சுன்னா மனிதர்கள் நாம் செத்து போய்விடுவோம், அவ்வளவு விஷம் நிறைந்த அந்த பாம்பு. அது அப்படியே ஊர்ந்து வந்து அந்த அருமையான சகோதரருடைய கால் மேலே ஏறி கடந்து போனது. அது அவருக்கு தீங்கு செய்யக்கூடாதபடி கர்த்தர் அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். அதைத்தான் அந்த சகோதரர் சாட்சியாய் பகிர்ந்து கொண்டார். காரணம், ஆண்டவர் ஒரு மனிதனை பாதுகாக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் பாதுகாத்து கொள்ளுவார். அது விஷ ஜந்துக்கள் தீண்டுகிற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்ல வாகனத்தில் நம்ம பிரயாணப்பட்டு போகும்போது விபத்து நேரிடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கை பேரிடர் நிமித்தம் நம்ம பாதிக்கப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் நம்மை காக்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களிலே நம்மை பாதுகாத்து கொள்ளுகிறதற்கு அவர் வல்லமையுள்ள தேவன். ஆகவே அவர் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விருப்பத்தோடு விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தில் பாதுகாப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பாதுகாப்பு நமக்கு ரொம்ப அவசியமானது. கர்த்தர் நம்மை எந்த சூழ்நிலையிலையும் பாதுகாத்து கொள்ள வல்லமையுள்ள தேவன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்களை பாதுகாத்து கொள்ளுகிற பரிசுத்தமான தேவனே, உம்முடைய தூய பிரசன்னத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவராகிய தேவன் எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் நீர் பாதுகாக்கிற தேவன் என்று அறிந்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், தொடர்ந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.